வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இளம் CSK வீரருக்கு அடித்த ஜாக்பாட் வாய்ப்பு, தல தோனி எடுத்த அதிரடி முடிவு, இனி இவர் தான் CSKவின் பினிஷர். அதாவது CSK அணியில் இந்த ஆண்டு முதல் இடம்பெற்று இருக்கும் இளம் வீரர் Sameer rizviக்கு தற்போது அதிர்ஷ்டம் அடித்து உள்ளது தான் சொல்லணும். தோனி அவரை CSK அணியில் முக்கிய இடத்தில் பயன்படுத்த பயிற்சி அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. CSK அணியின் முன்னாள் கேப்டனும் முக்கிய வீரருமான தல தோனி அவர்கள் இந்த ஆண்டு IPL தொடருடன் ஓய்வு பெற இருக்கிறார். அவர் அணியை விட்டு சென்றால் மூன்று முக்கிய விஷயங்களில் CSK அணிக்கு பாதிப்பு ஏற்படும். அதில் முக்கியமானது கேப்டன் பதவி. அதற்கு முன்னெச்சரிக்கையாகத்தான் தன்னை போன்றே அமைதியான குணம் கொண்ட அழகாக சிந்திக்கக்கூடிய ருத்ராஜ் கைவாட்டை தோனி தேர்வு செஞ்சு இருக்காரு. அதை தவிர்த்து பார்த்தால் இன்னும் இரண்டு விஷயங்களில் CSK அணிக்கு சிக்கல் உள்ளது. ஒன்று விக்கெட் கீப்பர் பதவி. நியூசிலாந்து வீரர் டெவான் கான்வே அடுத்த ஆண்டு அணிக்கு திரும்பினால் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும். மற்றொரு சிக்கல் என்னன்னு பார்த்தோம்னா, தோனியை போல 7வது அல்லது 8வது வரிசையில் இறங்கி போட்டியை பினிஷிங் செய்யும் ஆற்றல் கொண்ட ஒரு பேட்ஸ்மேன் வேண்டும். அந்த பினிஷர் பணியை செய்யும் ஒரு இளம் வீரரை தோனி தேர்வு செஞ்சு இருக்காரு. அவர்தான் Sameer rizvi. அவருக்கு தோனி தனிப்பட்ட முறையில் பேட்டிங் பயிற்சி அளித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பல முறை வலைப்பயிற்சியின் போது அவர்கள் இருவரையும் ஒன்றாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக கடைசி நேரத்தில் எந்த பந்தையும் சிக்ஸருக்கு விரட்டுவது எப்படி என்பது குறித்து தோனி அவருக்கு ஆலோசனைகளை கூறி வராரு. இந்த ஆண்டு இதுவரை ஆடிய போட்டிகளில் Sameer rizvi பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாத போதும் அவர் எதிர்காலத்தில் சிறப்பாக செயல்படுவார் என்று தோனி நம்புகிறாரு. அடுத்த ஆண்டு IPL mega ஏலம் நடைபெறும் போது ஏலத்திற்கு முன் Sameer rizviயை CSK அணியில் இருந்து விடுவித்தாலும் மறுபடியும் ஏலத்தில் வாங்க அதிக வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு அவர் மீது தோனி நம்பிக்கை வைத்து உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.